ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ரொமான்ஸ் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ காவேரி வீட்டில் நர்மதா உட்காந்து ஹோம் ஒர்க்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ப்ராஜெக்ட்ஸ் செய்கிறதுக்கு அதுக்குண்டான பொருள்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுமே சாரதா கோவப்பட்டு பேசுகிறாங்க. காவேரி வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ கங்காவும் குமரனும் வேலை முடிச்சுட்டு வராங்க. இப்போ குமரன் வந்து நான் வாங்கி தரமா, நாளைக்கு வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தோம்னா கடலாம் மூடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. காவேரி நீ காலையில் ஸ்கூலில் போய் எக்ஸ்கியூஸ் கேட்டுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இருந்தாலும் நர்மதா வந்து கொஞ்சம் கோவத்தோடு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் விஜய் வந்து வெளியில் உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். அடுத்து நர்மதா கிட்ட பேசுகிறாரு. முதல்ல நர்மதா எதுவும் சொல்லாமல் தான் இருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி கடைசியில் என்னென்ன வேணும் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. இப்போ நர்மதா பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அவங்க அம்மா கூப்பிட்றாங்க. அதனால் நர்மதா வீட்டுக்குள்ளார போயிடுறாங்க. இப்போ விஜய் போயிட்டு பார்த்தா தேடி பார்க்குறாரு. கடைலாம் பூட்டி கிடக்கு. ஒரு கடை திறந்துருந்துமே அந்த கடையில் எல்லா ப்ராஜெக்ட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடுறாரு. வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா கங்காவும் குமரன் ரூம்குள்ளார உட்காந்துருக்காங்க. அவங்களுக்குள்ளார குட்டியாக ஒரு ரொமான்ஸ் நடக்குது. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா காவேரியோட விஜய் லைஃப்பை நினச்சி நான் கவலைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியும், விஜயும் காவேரி தான் திருப்பி சேரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அது யாரால் மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசி அவங்க சமாதானம் ஆகிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாட்டு சத்தமாக வச்சுக்கிட்டு ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அந்த ப்ராஜெக்ட் செய்கிற வேலையை விஜய் பார்க்குறாரு. இங்கே வீட்டில் எல்லாரும் சத்தம் போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவேரி ஒரு பக்கெட்டு அது சம்மந்தமாக சந்தோஷம் மனசுக்குள்ளார பட்டாலும் அவங்க அம்மா கிட்ட சமாதானப்படுத்துகிற மாதிரி நம்ம என்னமா பண்ணுறது, நம்ம கதவை முடிக்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி ஒரு பக்கெட்டு கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் பார்த்தோம் அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ காவேரி தூங்குற மாதிரி அப்படியே போத்திட்டு படுத்து இருந்துட்டு எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் அப்படியே எந்திரிச்சு போய் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம் அப்படியே போகிறாங்க. அந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவங்க அவரோட வீட்டுக்குள்ளார இருந்து அப்படியே வெளியில் வராரு. காவேரி விஜய் பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா உடனே போய் ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்பவுமே எமோஷனலாக ரொமான்ஸாக பேசுகிறாங்க. இப்போ விஜய் சொல்கிறாரு, உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியல, என்னை விட்டுட்டு உன்னால் இருக்க முடியல, அப்புறம் ஏன் நம்ம இங்கே இருக்கணும், வா சமாதானம் ஆகிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூப்பிட்றாங்க. காவேரியும் பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நான் கூட ரொம்ப சூப்பராக நினச்சேன், பரவாயில்ல சீக்கிரமாக ஸ்டோரியை சூப்பராக மாற்றிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தா வீட்டுக்குள்ளார கிளாஸ் உழுவுற சத்தம் கேட்டதுமே காவேரி வந்து அதெல்லாம் கனவு அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு விஜய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போகிறாங்க. போகும்போது பார்த்தா விஜயும் காவேரியை பார்த்துடுறாரு. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ இவர் இந்த ப்ராஜெக்ட்லாம் செஞ்சு முடிச்சிடுறாரு. இப்போ இவங்களுக்குள்ளார நடந்த ரொமான்ஸ் தான் இன்றைக்கான எபிசோடில் ஹைலைட்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சீக்கிரமாகவே இவங்க சமாதானம் ஆகிட்டா ஸ்டோரி நல்லாயிருக்கும். ஏன்னா கடந்த ஒரு 2-3 வாரமாக இதை மட்டுமே காட்டி ஸ்டோரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்த வாரத்துக்காவது ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வெண்ணிலா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்தால் தான் கொஞ்சம் ஸ்டோரியே கொஞ்சம் சுவாரஸ்யமாக மாறும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க, எப்படி ஞாயிற்றுக்கிழமை ப்ரொமோ வருது அப்படிங்கிறத வச்சு அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து பேசலாம். இது சம்மந்தமாக ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை வச்சு நம்ம ரிவ்யூ பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.